ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பது. நீயே கட்டுக்குள் இல்லாத கண்ணுக்கு புலப்படாத பிரம்மம். நீயே தூய்மையான உடலற்ற பிறப்பற்ற மற்றும் அழியாதவன். அப்படி இருக்க பிரம்மத்தை பற்றி ஏன் தவறான நம்பிக்கையில் இருக்கிறாய்? குழம்பி இருக்கிறேன் என்று நீ எப்படி கூற முடியும்? பிரம்மம் இப்படி தன் சுயகுணத்தை மறந்திருப்பது போன்ற தோற்றத்தை உண்டாக்குவது மிகப்பெரிய மர்மம். ஒரு அவதூதர் இந்த உலகத் தோற்றங்களை கவனித்தால் உணர வேண்டிய பொருள் அல்லது அதற்கு எதிர்மறையான பொருள் போன்றவைகள் எதுவுமே இல்லை என்பதையும் அனைத்துமே பிரம்மம் என்ற பார்வையுடன் தான் கவனிப்பார். இதே அறியாமையால் மூழ்கியிருக்கும் ஒருவன் அனைத்து படைப்புகளையும் கவனிக்கும் போது அவை பிரம்மம் மட்டுமே என்கிற எண்ணம் அவனிடம் சிறிதளவு கூட இருக்காது. இருப்பினும் இவை அனைத்தும் பிரம்மம் தன் எல்லையில்லா குணங்கள் மூலம் தனக்குள்ளேயே நிகழ்த்தும் நாடகம் என்பது வினோதமான அதிசயமான ஒன்றல்லவா? முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து ஒன்று. ஒரு பானை உடைபட்டால் அதனுள் இருக்கும் வெற்றிடம் எல்லையற்ற அண்டவெளியுடன் ஒன்றர கலந்துவிடும். மனம் தூய்மையானதாகிவிட்டால் மனதிற்கும் பிரம்மத்திற்கும் இடையே எந்தவித வித்தியாசத்தையும் நான் உணரவில்லை. நான் எனும் எண்ணமே தனிப்பட்ட தனித்துவமான மனம் என்னும் தோற்றத்தை உருவாக்குகிறது. நான் எனும் இந்த எண்ணம் இல்லாத கிரகம் ஒரு தனி வட்டப்பாதையில் சுற்றி வருவது போன்ற உணர்வு மற்றும் உணர்ச்சி வடிவம் ஏற்படுத்தும். இந்த நான் எண்ணமானது நடுநாயகமாக இருந்து கொண்டு உருவம் மற்றும் உருவக அனுபவங்கள் மூலம் துவைத அனுபவத்தை பதிவு செய்கிறது. இப்பதிவுகள் குறையத் தொடங்கினால் நான் எனும் எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து கடைசியில் மறைந்துவிடும். அவ்வெண்ணம் மறைந்தவுடன் பானை என்று நாம் கற்பனை செய்து கொண்டுள்ள தனிப்பட்ட மனமானது சுக்கு நூறாக உடைந்துவிடும். நம் மனம் பிரபஞ்சத்தின் மனத்துடன் கலந்து விடுகிறது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து இரண்டு.
பானை என்கிற ஒன்றே இல்லை. பானையின் உள்ளிருக்கும் இடம் என்பதும் இல்லை. தனித்துவமான நான் என்பதும் இல்லை. தனிப்பட்ட என்னுடைய உருவமும் இல்லை. பிரம்மம் என்பது அறிந்து கொள்ளக்கூடியதோ அல்லது அறியப்படுத்த இயலாத ஒன்று என்பதை அறிந்து கொள். உண்மையில் திடமான உருவத்துடன் கூடிய பந்தம் என்பது கிடையாது. பிரம்மம் நான் எனும் வரையறுக்கப்பட்ட உணர்வை மையமாக வைத்துக்கொண்டு அத்வைத குணத்தை துவைத குணமாக தோன்ற வைக்கிறது. அறிந்த மற்றும் அறியாத படைப்புகள் அனைத்தும் பிரம்மத்தினுள் தன் இயல்பான வெளிப்பாடுகளுடன் சுருங்கி விரிந்து கொண்டு இருக்கிறது. பானை உடைவது அல்லது மோட்சம் என்பது பிரம்மம் மீண்டும் தன் பரந்து விரிந்த நிலைக்கு செல்வதே ஆகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.